எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா ஸ்பைசியான இந்த மழைக்கு இதமாக ஒரு காரசாரமான ஒரு மசாலா பூரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இரநூறு கிராம் அளவுக்கு பட்டாணியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கணும். நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊறின பட்டாணி. அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்துட்டு நாங்கள் பானிபூரியும் சேர்த்து செய்கிறதுனால உருளைக்கிழங்கு நாங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு எடுத்துருக்கோம். நீங்கள் வெறும் மசாலா ம மசால் பூரி செய்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும் போதும். போட்டு நல்லா ஒரு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு மூணு விசில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். நல்லா குக்கரில் நல்லா மூணு விசில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஸ்மாஷ் ஆகி நல்லா வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பானிபூரிக்கு பானிக்கு மசாலா பூரியாக இருந்தாலும் சரி, பானி பானிபூரியாக இருந்தாலும் சரி, கடைசியில் இந்த பானி குடித்தாதான் அந்த ஒரு டேஸ்டியாகவே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு லீவ்ஸ் மட்டும் புதினா போட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நல்லா ஒரு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ஒரு பூண்டு, ஒரு ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அதுக்கு அடுத்து பவுடரில் வந்து நம்மளுக்கு கரம் மசாலாவும் சாட் மசாலாவும் தேவைப்படும். கார்னிஷிங்காக ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை. இது வந்து மசாலா ரெடி பண்ணதுக்கு பிறகு இந்த பூரி மேலே போட்டு சாப்பிட்றதுக்காக இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க மசாலா அந்த குழம்பு இருக்கும் இல்லையா, அதை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு வெங்காயம் போட்டு நல்லா வசக்கிடணும். இந்த ஸ்டேஜில் இஞ்சியும் கொஞ்சம் போட்டு போட்டுடணும். நல்லா வசங்கி வரணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு நம்ம அடுத்தடுத்து நம்ம இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் நல்லா வெங்காயம் நல்லா வசங்கி வரட்டும். இது வந்துட்டு கிட்ஸ் வந்து ஸ்கூல்லேருந்து போயிட்டு வரும் போது ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக இருக்கும். நாங்கள் ஒரு பத்து பேருக்கு தகுந்த அளவுக்கு நாங்கள் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம்.
கொஞ்சம் காரத்துக்கு வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வசங்கிடணும். காரத்துக்கு நாங்கள் பச்சை மிளகாய் மட்டும் தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு மசாலா வந்துட்டு நல்லா கொஞ்சம் பச்சை கலரில் தான் இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பாம்பேலலாம் இந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். நாங்கள் கர்நாடகாலலாம் சாப்பிடும் போது இந்த டேஸ்ட் நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பூண்டு தூ தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு போட்டு நல்லா இப்போ தக்காளியும் போட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா வசங்கணும். தக்காளி நல்லா புளிப்பு இல்லாத தக்காளி தான், அதனால் நிறைய புளிப்பு புளிப்பு தக்காளி எடுக்காதீங்க. போட்டு நல்லா வசக்கிடணும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு ஒரு க ஒரு கரண்டி அளவுக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு பட்டாணி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அந்த மசாலா வந்து டேஸ்டியாக இருக்கும். பட்டாணியெல்லாம் போடும்போது ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கரண்டி பட்டாணி போட்டுட்டு நல்லா ஆற வச்சதுக்கு பிறகு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா ஒரு ரெண்டு ரவுண்ட் போட்டு நாங்கள் அரைச்சி வச்சுக்கிடணும். இந்த ஸ்டேஜில் இன்னொரு வாணலி போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த அரைச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து ஊற்றணும். போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் நல்லா போயிருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா கெட்டியாக வரணும். நல்லா பாருங்கள், க்ரீமியாக வந்திருக்கு. கொஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கெட்டியாக கொஞ்சம் பச்சை வாசம் போகணும். ஏற்கனவே வசக்குனது தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் இருக்க நல்லா கிண்டணும். நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் போட்டதுனால அடி பிடிக்கும். இப்போது நம்ம அந்த வேக வச்ச பட்டாணி இருக்கு இல்லையா, பட்டாணி அந்த தண்ணியோடு சேர்த்துடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது ஆனாலும் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது.
இப்போ அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதி வரணும். இப்போ தான் உப்பு போட்டிருக்கோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டாலே போதும். இப்போ இந்த கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சாட் மசாலா நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், அந்த பட்டாணி அந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். நல்லா கொஞ்சம் கொதி வந்துட்டு பாருங்கள், நல்லா நுர கூடி கொதி வந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டை சைடில் இருக்கிற நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கணும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பானிக்கு புளியை வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சுருந்தோம். நல்லா ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மஸ் பானிக்கு அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு இப்போ அந்த ஜாரை அலசி அந்த தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் இந்த சாட் மசாலா இந்த பானிக்கு கொஞ்சம் போடணும். கொஞ்சம் இந்த ம மஸ் அந்த பானிக்கு கொஞ்சம் உப்பும் போடலை, உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சாட் மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா போட்டாலே போதும். சாட் மசாலா இல்லைன்னா மிளகு, ஜீரகம், உப்பு போட்டு நல்லா ஒரு மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுட்டு அதை போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். சாட் மசாலா இல்லைன்னா அந்த மாதிரி போட்டு பாருங்கள்.
இப்போது பூரியை வறுத்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறதுனால பெருசாக தெரியும். ஒன் பை ஒன்று நம்ம செஞ்சிட்ருக்கும் போதே ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு பானிபூரி ரெடி ஆயிரும். இப்போ பூரியை நல்லா வறுத்து வச்சுக்கிட்டோம். நாங்கள் இன்றைக்கி பானிபூரியும் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் பூரியை வந்து அதிகமாக வறுத்துருக்கோம். இது ரெடிமேட் பூரி தான். இன்னொரு ரவுண்டும் போட்டு நல்லா இந்த சூடானதுக்கு பிறகு பூரியை போட்டிங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். பட்டாணியை மட்டும் நீங்கள் வேக ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இப்போது பூரியெல்லாம் வறுத்து வச்சாச்சு. இப்போது எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறதுக்காக ஒரு பத்து பூரி உடச்சி விட்டுட்டு இப்போ அந்த ரெடி பண்ண அந்த மசாலா, இது வந்து மசால் பூரிக்கு இது மட்டும் தான் போடுவாங்க. இதில் வேணால் நீங்கள் பொரி, சோள பொரியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வேணால் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு பாம்பே ஸ்டைல், ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லனா இப்படி தான் இருக்கும் இந்த மசாலா ஊற்றி. பேல் பூரினா அது வந்து பொரியை போட்டு பண்ணுவாங்க. இந்த பூரியை எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரியை போட்டு மிக்ஸ் பண்ணி அது கொடுப்பாங்க. அது பேல் பூரி. அது மேலேயே ஓட்டை போடாமல் உடைக்காமல் அது மேலே சேவெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா அது சேவ் பூரி. இன்றைக்கி இது நாங்கள் செஞ்சது வந்து மசால் பூரி. கார்னிஷிங்க்கு வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டு இதுக்கு மேலே வந்துட்டு ஓமப்பொடி போடுவாங்க. எங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மிக்சர் தான் இருந்துச்சு, மிக்சர் தான் நாங்கள் போட்டிருக்கோம். போட்டு கிட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா அட்டகாசமான hotel style masala puri ready ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லோருக்கும்.